ஆண்டின் பொதுக்காலம் 14ஆம் ஞாயிறு. மார்க்கு எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் முதல் 6 இறை வார்த்தைகள். இதுதான் இந்த வாரத்தில் கொடுக்கப்பட்ட நற்செய்தி. இதில் சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பற்றி பேசப்படுகிறது. புரோக்கிரஸ்டஸ் கட்டில் என்கிற ஒரு கருத்தாக்கம் கிரேக்க இதிகாசத்தில் காணப்படுகிறது. இதன்படி புரோக்கிரஸ்டஸ் என்பவன் ஒரு கொடூரன். அவன் தன்னுடைய விருந்தினருக்காக ஒரு இரும்பு கட்டிலை ஏற்பாடு செய்கிறான். அவனுடைய வீட்டிற்கு எந்த விருந்தினர் வந்தாலும் அவர்களை அந்த கட்டிலில்தான் அவன் படுக்க வைப்பான். அந்த கட்டிலின் உயரத்திற்கு ஏற்ப அந்த மனிதர் இருந்தால் அவர் பிழைத்து கொண்டார். ஒருவேளை படுக்கின்ற விருந்தினர்கள் கட்டிலை விட உயரமானவர்களாக இருந்தால் அவர்களுடைய கால்களை கட்டிலுக்கு வெளியே நீட்டி அதை கட்டிலுக்கு ஏற்ற வகையில் வெட்டி விடுவான். கட்டிலை விட அவர்கள் குட்டையாக இருப்பார்கள் என்றால் அவர்களுடைய கைகளை ஒரு புறத்திலும் கால்களை ஒரு புறத்திலுமாக கட்டி கட்டிலுக்கு சமமாக அவன் இழுத்து விடுவான். கால்களை வெட்டினால் இரத்தம் கொட்டி அவர்கள் இறந்து போவார்கள். கை கால்களை கட்டி இழுத்தால் நுரையீரல் வெடித்து மூச்சு திணறி இறந்து போவார்கள். இப்படியாக ஒவ்வொருவரும் இறக்கிற பொழுதும் அவன் அதை குறித்து கவலைப்படவில்லை. யாருமே அந்த கட்டிலுக்கு ஏற்ற வகையில் இல்லை என்று நினைத்தான். இனியவர்களே, ஒரு காலத்தில் யாருக்கும் இதில் படுப்பதற்கு உரிமையில்லை, தகுதியில்லை. தான் செய்த கட்டிலில் தான் தான் படுக்க முடியும் என்று நினைத்து அந்த கட்டிலில் அவன் இறுதியாக படுக்கிறான். அந்த கட்டில் அவனுக்கு கூட பொருத்தமாயில்லை. தான் உருவாக்கிய கட்டிலுக்கு மற்றவர்கள் ஒத்து வர வேண்டும் என்று நினைத்தவன் மற்றவர்களுக்கு ஏற்ற வகையில் அதை உருவாக்கவில்லை. இது போன்ற ஒரு நிலையை தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கிறோம். புரோக்கிரஸ்டஸ் கட்டிலின் மனநிலையை இன்றைய நாளில் இயேசுனுடைய சொந்தக்காரர்கள், சொந்த ஊர்க்காரர்கள் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை எல்லா மக்களும் போதகர் என்றும் இறைவாக்கினர் என்றும் மீட்பர் என்றும் ஆண்டவர் என்றும் இறை மகன் என்றும் கடவுளின் அடியான் என்றும் தாங்கள் பார்த்த வகையில் அவருக்கு தகவமைப்பு கொண்ட ஒரு சட்டகத்தை உருவாக்குகிற பொழுது யூதர்கள் வேறு விதமாக வைத்திருந்தார்கள். அவர்கள் புரோக்ரஸ் கட்டில் போல ஒரு குறிப்பிட்ட வடிவமைப்பை இயேசுவிற்கு கொடுத்திருந்தார்கள். இயேசு யார்? தச்சர் மகன். இயேசு மரியாவின் மகன். யாக்கோபு, யோசே, யூதா, சீமோனின் சகோதரன் என்றெல்லாம் குறுகிய ஒரு சட்டகத்தை இயேசுவிற்கு வைத்திருந்தார்கள். அந்த சட்டகத்தை கடந்த நிலையில் அவர்களால் இயேசுவை பார்க்க முடியவில்லை, பார்க்க அவர்கள் விரும்பவில்லை. தாங்கள் உருவாக்கியிருக்கிற சட்டகத்திற்குள் இயேசுவை அடக்கி வைக்க விரும்பினர். எனவேதான் இயேசு கிறிஸ்து வல்லமையான செயல்களை செய்தார் என்று கேள்விப்படுகிற பொழுது, ஆஹா, தச்சருடைய மகன் எப்படி அவ்வாறு செய்ய முடியும்? நம்ம ஊரிலிருந்து இப்படி ஒரு மனிதன் இருக்கவே முடியாது என்று தங்கள் சட்டகத்திற்குள் இயேசுவை பொருத்தி பார்க்க முடியாமல் திகைத்து போனார்கள். எனவேதான் இயேசு இறைமகன் என்ற சட்டகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இயேசுவும் அவர்களுக்கு எந்த வல்ல செயலையும் செய்ய முடியவில்லை. அதாவது நம்புகிற எல்லா மனிதருக்கும் கடவுள் நன்மை செய்கிறார், கடவுள் சுகம் கொடுக்கிறார், கடவுள் மீட்பு கொடுக்கிறார் என்கிற பரந்த சட்டகத்திற்குள் அவர்களால் நுழைய முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களுக்கும் தங்களை சார்ந்தவர்களுக்கும் சட்டகத்தை கட்டத்தை போட்டு கொண்டிருந்தார்கள். இனியவர்களே, மற்றவர்களை நாம் ஒரு சட்டகத்திற்குள் அடக்குகிற பொழுது நாமும் அதே குறுகிய சட்டத்திற்குள் முடங்கி போகிறோம். முடங்கி போவதுதான் மனநோய், முடங்கி போவதுதான் வருத்தம், முடங்கி போவதுதான் வாழ்வை இழக்கிற சூழ்நிலை. சட்டகத்தை உடைப்போம். ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதம்.